வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, pandiyan store two சீரியலில் ஒரு அன்பான மகனாக, அடக்கமான அழகான மகனாக நடிச்சுக்கிட்டு இருக்க கதிர், அவரை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இவரோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பிரேம்குமார். இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு, டிஜேவாகவும் இருந்திருக்காரு. இப்போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இவர் ஒரு ஆக்டராக இருக்கார். முக்கியமாக சொல்லணுன்னா இவர் ஒரு சிங்கர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் இவர் ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா அழகான பாட்டுகளை அருமையாக பாடியிருப்பார். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவரோட சினிமா கெரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழில் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு படத்தில் எதிரி டீமில் ஒரு கிரிக்கெட் பிளேயர் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் டைரக்டர் பாலா சார் எடுத்த வர்மா படத்தில் த்ருவ் விக்ரமோட ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம சூர்யா சார் படம் எதற்கும் துணிந்தவன், அந்த படத்தில் இவர் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்ரன் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இவரோட வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா பாபி சிம்ஹா நடித்த வெள்ளை ராஜா அப்படின்ற வெப் சீரிஸில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஜேர்னி அப்படின்ற ஒரு வெப் சீரிஸில் டைரக்டர் சேரன் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவர் எல்லா இடத்துலையும் கால் பதிச்சிட்டாரு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா சீரியல்லையும் கால் பதிச்சு பாண்டியன் ஸ்டோரில் ஒரு அருமையான கேரக்டரை அழகாக க்யூட்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் கெரியர் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இவர் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துக்கும் மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு சூப்பராக இருக்கும். பாட்டெலாம் போய் கேளுங்க, அருமையாக பாடியிருப்பார். பார்த்து லைக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.